ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். மூன்றாவது வசனம், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாவும் தன் வீட்டு விசாரணைக்காரனும் ஆக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் கண்டோம். அப்போ இங்க யோசேப்போடே கர்த்தர் இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் அவனோட இருக்கிறார் என்று சொல்லி போத்திபார் கண்டுபிடித்தான். எப்படி கண்டுபிடிச்சான்னா, ஒழுங்கீனமாய் கிடந்த அவனுடைய ராஜ்யபாரம், ஒழுங்கீனமாய் கிடந்த அவனுடைய வீடு எதுவுமே சரியாய் அமைக்கப்படல. ஆனா யோசேப்பிடத்துல இருந்து அவன் ஒன்ன கண்டுபிடிச்சான், அவன் என்ன செஞ்சாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிறார். நான் நம்புறேன், இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் போது உங்க எல்லாரையும் மனதில் வைத்து நான் அதான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இதுவரையிலையும் செஞ்சதெல்லாம் நஷ்டப்படலாம், செஞ்சதெல்லாம் தோல்வி அடையலாம், ஆனா இனி அவர்கள் எது செய்தாலும் கர்த்தர் அதை நன்மையாய் மாற பண்ணணும். அதுல பெஸ்டா அவங்கள வைக்கணும். நீங்க செய்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த மனுஷனுடைய ஆசீர்வாதம் உங்க மேல அப்படியே வரட்டும். நீங்க ஜெபிங்க, ஆண்டவரே என்னோடு கூட இரும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நீங்க எது செஞ்சாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ண கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பல பேர் உங்களிடத்துல தடுக்கலாம், ஐயோ இதை செய்யாதீங்க பிரதர், அவ்வளவுதான் நீங்க, சிஸ்டர் இதை செய்யாதீங்க, அவ்வளவுதான் நீங்க அப்படின்னு சொன்னாலும் கர்த்தர் உங்க கூட இருந்தால் நீங்க எது செஞ்சாலும் அதுல பெஸ்டா கர்த்தர் உங்களை வைக்க வல்லவரா இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை எத்தனை பேருக்கு வேணும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு கையை மேல உயர்த்தி ஏசாப்பாட்ட சொல்லுங்க, எனக்கு அந்த அபிஷேகம் வேணும், என் கையை அப்படி மாற்றுங்க. ஹல்லேலூயா. பலர் உங்களை கண்டுபிடிக்க போகிறார்கள், பல ஜனங்கள் உங்களை கண்டுபிடிக்க போகிறார்கள், பல ராஜாக்கள் உங்களை கண்டுபிடிக்க போறார்கள். பிரதர், உங்க ஓனர் உங்களை கண்டுபிடிக்க போறாரு. ஹல்லேலூயா. உங்களை வெறுக்கிறவர்கள் கண்டுபிடிக்க போகிறார்கள், புறக்கணித்தவர்கள் கண்டுபிடிக்க போகிறார்கள். உங்க வீட்டில் ஆகாது என்று தள்ளப்பட்டிருக்கிற இந்த கல் எது செய்தாலும் பெஸ்டா வருதுன்னு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமோதிக்குங்க. இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லி, இயேசுவே இந்த வாக்குத்தத்தம் எனக்கு நடக்கட்டும்னு சொல்லி ஜெபிங்க. உன் பிள்ளை, உன் பிள்ளையை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். உன் பிள்ளை எது செய்தாலும் கர்த்தர் அதை நன்றாய் வைக்க பண்ண போகிறார். புறக்கணிக்கப்பட்ட உன் பிள்ளையை கர்த்தர் அப்படி செய்வாராக.
Thank you Jesus, thank you Jesus. இந்த அபிஷேகத்திற்காக நான் தினமும் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, நான் எது செஞ்சாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. யோசேப்பினிடத்தில் இருந்த அபிஷேகத்திலே மிகப்பெரிய அபிஷேகம், அவன் எது செஞ்சாலும் கர்த்தர். நான் சொல்றேன், கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னா துணிஞ்சு நீங்க வேலைகளை ஆரம்பிக்கலாம். நீங்க செய்ய ஆரம்பிங்க. எனக்கு தகுதி இல்லையேன்னு நினைக்காதீங்க, எனக்கு பலன் இல்லையேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா நீங்க போய் களத்துல நில்லுங்க. கர்த்தர் சொல்றார், நீங்க செய்யறது எல்லாத்தையும் நான் வாய்க்க பண்ணுவேன். ஆரம்பமா அற்பமா இருக்கிறத குறித்து கவலைப்படாதீங்க, மற்றவங்க பேசுறதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரா நில்லுங்க, மற்றதை கர்த்தர் பார்த்துக்குவார். கர்த்தர் உங்களை பெஸ்டா வைக்க வல்லவரா இருக்கிறார். தயக்கம் எல்லாம் வேண்டாம், பயம் எல்லாம் வேண்டாம். ஆண்டவர் கூட இருந்தா நம்மை நிறுத்த கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்போ இந்த ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிறதை அவங்க எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னா, நம்ம செஞ்சா நல்லா வர மாட்டேங்குது, நம்ம செஞ்சா நஷ்டமாகுது, ஆனா இவன் எது செஞ்சாலும் நல்லா வருதியா, இவன் எது செஞ்சாலும் நல்லா வருதியா. ஹல்லேலூயா. திருச்சபையில் நிறைய பேர் இருக்கிறீங்க. சிலருக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு செய்வாங்க, அது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் பாருங்க. பத்து பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ இதுல நஷ்டமாயிட்டேன்னு. ஆனா இவங்க சொல்லுவாங்க, இல்ல பாஸ்டர், கர்த்தர் ஏதோ என்ன நடத்துறாரு, கிருபையா நடத்துறாரு, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. சிலர் நினைச்சிட்டு வந்திருக்கலாம், நான் எது செஞ்சாலும் நல்லா வரமாட்டேங்குது, கஷ்டமா இருக்குதே. கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, அது நிரந்தரம் அல்ல. கர்த்தர் இனி ஒன்னு ஒன்னு உன்னை கொண்டு நான் செய்ய போகிறேன், உனக்காக செய்ய போகிறேன், நீ செய்கிற எல்லாம் வாய்க்க பண்ண போறேன், உன் கையை நான் ஆசீர்வதிக்க போறேன், உன் கூட இருக்கிறதை உன் சத்துருக்கள் காண போகிறார்கள், உன் குடும்பத்தார் பார்க்க போகிறார்கள், உன் சொந்தங்கள் பார்க்க போகிறார்கள். வெகு சீக்கிரத்திலே அவர்கள் சொல்ல போகிறார்கள், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இரண்டாவதாக நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் இவனோடு கூட இருக்கிறார் என்கிறதை அவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள் அப்படின்றத குறித்து வாசிக்கும் போது ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பதினான்காவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் பதினாறாவது வசனத்தை பதினான்காவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாமா? அவன் அவனுக்கு ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினால் பெலிஸ்தியர் அவன் பேரில் ம், பொறாமை கொண்டு ஆ, ஆபிரகாமுனுடைய நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவையெல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். ஹல்லேலூயா. கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறார் என்கிறதை இவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன செஞ்சாங்கன்னா, ஈசாக்கு இந்த மாதிரி ஆசீர்வதிக்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கு அவன் மேல பயங்கரமான பொறாமை வருகிறது. என்ன, அந்நிய தேசத்திலிருந்து ஒருத்தன் வந்தா நம்ம தேசத்துல பயந்து போய் வந்தான். ஈசாக்கு இந்த இந்த பட்டணத்துக்குள்ள வரும்போது அவன் கேராரூருக்கு வரும்போது பயந்து போய் வருகிறான். அந்த ஜனங்கள் தன்னை கொன்று விடுவார்களோ என்று சொல்லி மனைவிய மனைவின்னு சொல்லாம சகோதரின்னு சொல்றான். அவ்வளவு பயந்து போய் வந்த மனுஷன், நம்மளை பார்த்து அப்படி பயப்பட்டவன் இன்னைக்கு எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுறான், உயர்த்தப்படுறான். இவன் இப்படி உயர்த்தப்படுறது நல்லது இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் மேல் பொறாமை கொண்டு வேதம் சொல்லுது, அவன் அவனுடைய அப்பாவுடைய காலத்துல தூர்த்து போட்ட எல்லா துறவுகளையும் அவன் தோண்டினான். ஆனா அந்த துறவெல்லாம் மூடி போட்டாங்க. நீங்க அப்படியே நீங்க தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது ரொம்ப அதிக அழகா இருக்கும். நீங்க வாசிங்க, வீட்டுல போய் அதை தெளிவாய் வாசிங்க. நீங்க வந்து பதினெட்டாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபதாவது வசனம், இந்த வசனத்துல எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ எல்லா தொந்தரவும் அவனுக்கு கொடுத்தாங்க. அவன் மேல் பொறாமப்பட்டாங்க, அவனை துரத்திட்டாங்க, இந்த இடத்தை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவன் கஷ்டப்பட்டு தன்னுடைய வேலைக்காரரை வச்சு தோன்றின துறவையெல்லாம் தூர்த்து போட்டு இது எங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு பிறகு ஒரு துறவை தோண்டி அதுல தண்ணீரை பார்த்த உடனே, தண்ணீர் பார்க்கிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு தண்ணீர் பார்த்த உடனே இது எங்களோடது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். ஏசேக்கிலிருந்து அவனை துரத்துனாங்க, சித்தினாலிருந்து அவனை துரத்துனாங்க. ஆனா இவ்வளவு பிரஷர் கொடுத்தும் இன்றைக்கும் கர்த்தர் அவனை உயிரோட வச்சிருக்கிறத பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இவ்வளோ பிரச்சனை இவனுக்கு வந்துருச்சு, இவ்வளோ போராட்டம் இவனுக்கு வந்துருச்சு, இதோ அழிஞ்சிருவான்லாம் நினைச்சோம், அவ்வளவுதான் அவனை துரத்திட்டோம்லாம் நினைச்சோம், அவன் முடிஞ்சிட்டான்லாம் நினைச்சோம். ஆனா இன்னும் அவன் இருக்கிறான் அப்படின்னா யாரோ ஒருவர் அவனோடு கூட இருக்கிறார், ஏதோ ஒரு பலன் அவனோடு கூட இருக்கிறது, அது கர்த்தர் என்று கண்டு கொண்டார்கள். நான் நம்புறேன், ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் தொழிலுக்கு விரோதமாய் எத்தனை போராட்டங்கள், எத்தனை பொறாமையினுடைய கண்கள், எத்தனை எரிச்சல்கள், உங்களுக்கு தெரியாமல் எத்தனை ஏவல்கள், எத்தனை பில்லி சூனியங்கள், எத்தனை மாந்திரிகங்கள். ஆனா இன்னைக்கு வரையிலும் எதிரி உங்களை பார்த்துட்டே இருக்கிறான். உங்களுக்கு தெரியாது, உங்க கண்ணுக்கு தெரியாது, அவன் செய்தது உங்களுக்கு தெரியாது, அவன் போட்டது உங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. இவன் அழிஞ்சிருவான்னு பார்க்கறாங்க, ஏதோ நஷ்டம் அடைவான்னு பார்க்கறாங்க, ஊரை விட்டு ஓடி போயிடுவான்னு பார்க்கறாங்க, எல்லாத்தையும் வித்துருவான்னு பார்க்கறாங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு வரையிலையும் அந்த இடத்துல உங்களை நிறுத்தி இருக்கிறார்ல, அவனுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. காரணம், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறதுனாலே தான் அவன் கண்களுக்கு முன்பாக இன்றும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்புறவங்க மட்டும் ஏசப்பா பார்த்து கரங்களை தட்டி நிச்சயமா நம்புற ஆண்டவரே, உண்மைதான் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பல விதத்துல மனிதர்கள் மட்டுமல்ல, சத்துரு கூட எத்தனையோ தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்து பார்த்தான். உங்க வீட்டுல கொடுத்து பார்த்தான், வியாதியை கொடுத்து பார்த்தான், நஷ்டங்களை கொடுத்து பார்த்தான், சண்டைகளை கொண்டு வந்து பார்த்தான், சரீர பலவீனங்களை கொண்டு வந்து பார்த்தான், உங்களை ஜெபிக்க விடாம சோர்வுக்குள்ள ஆக்கினான். மனிதர்களுடைய வார்த்தை உங்களை ரொம்ப இருதயத்தை காயப்படுத்துகிறது மாதிரி எல்லாம் பேசினா, சம்பந்தம் இல்லாத பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க. எத்தனை போராட்டம், எத்தனை கண்ணீர், எத்தனை அவமானம். ஆனா இத்தனையின் மத்தியிலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இந்த முதல் மாசம் கடைசியில வந்து நிக்கிறீங்கல்ல, நான் நம்புறேன் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார் என்று. பிசாசுக்கு தெரியும், ஜனங்களுக்கு தெரியும். கர்த்தர் மட்டும் உங்க கூட இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வந்த பிரச்சனைக்கு நீங்கள் நிர்மூலமாகி இருப்பீர்கள். நீங்க நிர்மூலமாயிருப்பீங்க, நீங்க நிர்மூலமாயிருப்பீங்கன்னு தான் நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் நிர்மூலமாக்கல. நீங்க எதுக்கு கவலைப்படணும்? நீங்க எதுக்கு சஞ்சலப்படணும்? நீங்க எதுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையை பார்த்து நீங்க ஒதுங்கி நிக்கணும்? அந்த மனிதனுடைய பொறாமையை பார்த்து நீங்க ஏன் அப்படி நிக்கிறீங்க? கவலைப்படாதீங்க. உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு. உங்க கூட கர்த்தர் இல்லைன்னா இவ்வளவு நாள் வந்திருக்க முடியாது. இவ்வளவு நாளும் காத்த நிழல் இனியும் உங்களை காக்கணும்னு நான் நம்புறேன். அந்த நிழல் உங்களை விட்டு போகவே போகாது. கர்த்தர் கானானிலே கொண்டு போய் விடுகிற வரைக்கும் உன்னை விட்டு கர்த்தர் விலகுவதும் இல்லை, உன்னை கர்த்தர் கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உன்னை கைவிடுவதும் இல்லை. சோ கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்கிறதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். எப்படி கண்டு கொண்டாங்க அப்படின்னா, இவ்வளவு போராட்டம் கொடுத்தோம், இவ்வளவு பிரச்சனை வந்தோம், முடிஞ்சிருவான்னு நினைச்சாலும் அவன் இன்னும் தைரியமாய் நின்று கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லும். உங்க கூட கர்த்தர் இருக்கிறத நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, எதிரி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். ஆமென்னு சொல்லுவோம். இத்தனை கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் அசையில்லை அப்படின்னும் போது அவனுக்கே தெரியும், அவன் அவன் பலத்துல இல்லையா, அவன் வேற ஒரு பலத்துல இருக்கிறான். பிசாசு வெட்கப்பட்டு போறான் டெய்லி உங்களை பார்த்து. பிசாசு ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விரோதமா பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்து கொடுத்து பார்க்கறான். ஒன்றும் நடக்காததை பார்த்து, இல்லப்பா இவங்ககிட்ட எதுவும் நடக்காத போல தெரியுது, இவன் கூட கர்த்தர் இருக்கிறார், அவருடைய பிள்ளையோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுவோம், ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஆண்டவரே, சாகிற வரையும் வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கும் வரும் பலனை காண்பாய். கர்த்தரை கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இதுவரையிலும் அப்படிதான் ஆண்டவரே, இதுவரையிலும் அப்படிதான் ஆண்டவரே. எத்தனையோ சூழ்ச்சிகள் உங்களுக்கு விரோதமா, எத்தனையோ சூழ்ச்சிகள், எல்லா சூழ்ச்சிகளையும் கர்த்தர் மடங்கடித்து விட்டார். உன் பதவியை பறிக்கிறதற்கு, உன் ஸ்தானத்தை இழப்பதற்கு எத்தனை முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் இன்னும் கர்த்தர் அந்த ஸ்தானத்துல உங்களை வச்சிருக்கிறாருன்னா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லும். சண்டை வரும்னு நினைச்சாங்கல்ல, ஸ்தானத்திலிருந்து எடுக்கப்படுவான்னு நினைச்சாங்கல்ல, தூக்கி அவனை அவ்வளவுதான் போட்டுருவார்னு நினைச்சாங்களே, இல்ல இல்ல, கர்த்தர் உங்களோட இருக்கிறதுனால உங்களை தொடவே முடியாது. ஆமென்னு சொல்லுவோம்.